அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Raihana Kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் ஒரு சூப்பரான ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேன். ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். 4 கீத்து தேங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. 3 பச்சை மிளகாய், 1 ஸ்பூன் சோம்பு, 4-5 முந்திரி, 1 ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1 ஸ்பூன் கசகசா நல்லா ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை ஆப்ஷனல் தான். பாயா உங்களுக்கு கெட்டியாக வேணும்னு நினச்சிங்கன்னா பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து, நான் இன்னைக்கு 2 கால் மட்டும் தான் எடுத்துருக்கிறேன்.
எடுத்துக்கோங்க.
அதை நல்லா சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி குக்கரில் சேர்த்து ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் சால்ட்டு, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 10 விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க.
ஒரு
அடுத்து ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்து சூடு வந்ததும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, கல்பாசிலாம் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுட்டு அடுத்து ஒரு வெங்காயம், ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்து கொஞ்சமாக சால்ட் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்து 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் தனி மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா. இதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடுங்க. லாஸ்ட்டாக இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்து நம்ம வேக வச்சிருக்கிற கால் வந்து ஒரு 10 விசிலுக்கு வேக வச்சோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடய சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. மசாலா கால் எல்லாம் சேர்ந்து நல்லா கொதி வந்துருச்சு. ஓப்பன் பண்ணிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். ஸ்டவ் வந்து சிம்ல வச்சிருங்க. இந்த டைம்ல தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கணும். அதே மாதிரி சால்ட் வந்து டேஸ்ட் பாருங்க, பத்தலைன்னா அதையும் சேர்த்துருங்க. சேர்த்து ஒரு டைம் கலந்துட்டு மூடி வச்சு ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சே நல்லா கொதிக்க விடணும். இது நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு கெட்டியாகி, அதாவது ஓரளவுக்கு கெட்டியாகி வந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு லாஸ்ட்டாக மல்லிக்கீரை கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிருங்க.
உடனே.
ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நான் வந்து இடியப்பத்துக்கு தான் செஞ்சுருந்தேன். இடியப்பம், பரோட்டா, ஆப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.